அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா, இப்பொழுது வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு, நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றம் சார்பாக கடந்த 28/4, அதாவது ஏப்ரல் 28ஆம் தேதி ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. நம்ம கூட ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள இந்த அசிஸ்டண்ட், இந்த மாதிரி பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாச்சு. அது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அறிவிப்பு வெளியான போது அந்த கால அவகாசம் வந்து 20 ஜூன் இன்னைக்கூட வந்து அது முடிகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை என்ன பண்ணுறாங்கன்னா, மேலும் வந்து 26ஆம் தேதி வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க ஆர்டர் விட்டுருக்காங்க. இதுதான். ஸோ இன்றைக்கி முடிகிற மாதிரி இருந்த அந்த எக்ஸாம்களுக்கான லாஸ்ட் டேட்டை 26ஆம் தேதி வரைக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க லாஸ்ட் டேட்டு. அதே மாதிரி இந்தியன் வங்கியில் கட்ட வேண்டிய அமௌண்ட்டுக்கு லாஸ்ட் டேட்டு வந்து 28/6ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நீதிமன்றங்கள்லையும் வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணுறதுக்காக வெளியான அறிவிப்பு இன்றைக்கி கூட முடிகிற மாதிரி இருந்துச்சு. அதை மேலும் 6 நாட்களுக்கு நீட்டித்து இன்றைக்கி வந்து அவங்க அறிவிப்பு விட்டுருக்காங்க. ஸோ லாஸ்ட் நாள் ஆச்சே, நம்ம அப்ளை பண்ணாமல் விட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணாமல், இன்னும் 6 நாள் இருக்குது, அப்ளை பண்ணிவிட்டு 28ஆம் தேதி பேமெண்ட்டு பே பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டாகவும் இந்த ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு அப்ளை பண்ணாமல் இருப்பாங்க இல்லையா, நீங்களும் அப்ளை பண்ணுங்கள், அதை பயன்படுத்துங்க. Thank you.